இன்றைக்கி நம்ம ஏரியாவிலேருந்து மெட்ரோவை பிடிச்சி நேராக பக்கத்தில் இருக்கிற qutub minar வரையும் போகிறோம். நம்ம தங்கியிருக்க இடத்துலேருந்து ஜஸ்ட்டு ஒன் ஸ்டாப் தான் இந்த qutub minar station. Metro ஸ்டேஷன்லேருந்து இறங்கி ஆட்டோவை பிடிச்சி கொஞ்சம் தூரம் போகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம ஆட்டோவை பிடிச்சி போயிட்டுருக்கோம். ஒரு சின்ன ஆட்டோ பயணத்துக்கு அப்புறம் கடைசியாக நம்ம qutub minar வந்துட்டோம். என்ட்ரன்ஸில் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த டிக்கெட்டை எடுத்துகிட்டு உள்ளே நுழைஞ்சோம். மேக்சிமம் நம்ம மக்களுக்கு குதுப் மினாரை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த உயரமான வரலாற்று சின்னத்தை பார்க்கறதுக்காக ஆண்டுதோறும் வந்து பல்லாயிரம் மக்கள் வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சர்வேல சொல்கிறாங்க. இந்த உலகத்தினுடைய உயரமான செங்கல் கோபுரம் இதுதான். இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும்னா அதோடைய பெஸ்ட்டு டைம் நவம்பர் டிசம்பர். ஏன்னா நவம்பர் டிசம்பரில் நிறைய கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் இதை சுற்றி நடக்குது. இந்த மானுமெண்ட் கட்டி கிட்டத்தட்ட எட்நூறு வருஷங்களுக்கு மேலே ஆகுது. இதனுடைய உயரம் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு மீட்ரு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதில் முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது படிக்கட்டுகள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்த மினாருக்குள்ளே படிக்கட்டுகளில் ஏறி மக்கள் போய் பார்த்துட்டு வர்றதுக்கான வசதிகள் செய்யப்பட்டிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நடந்த ஒரு டிசாஸ்டரில் ஒரு நாற்பத்தி மூணு மக்கள் வந்து இறந்து போயிட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இதுக்குள்ளே மக்களை அலோவ் பண்ணுறது இல்லை. ஆப்கானிஸ்தானுடைய அந்த பில்டிங் ஆர்கிடெக்சர்லாம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் இந்த குதுப் மினாரை கட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வரலாற்று தகவல் இருக்குது. இந்த குதுப் மினாருடைய மேல்தளம் வந்து மின்னல்கள்னால அழிக்கப்பட்டதாகவும் அதை ஃபெரோஷா துக்ளக் ஆட்சி காலத்தில் சரி பண்ணதாகவும் சொல்லப்படுது. இந்தியாவுடைய முதல் மஸ்ஜித் கட்டப்பட்ட இடம் வந்து இந்த qutub minar பக்கத்தில் தான். The might of Islam mosque அப்படின்னு அழைக்கப்படுற அந்த மசூதி. இன்னொரு பிரமிக்க வைக்கிற செய்தி என்ன அப்படின்னாக்கா, இந்த இடத்த நைட் டூரிசமாகவும் ஆக்கிட்டாங்க. நீங்கள் இந்த இடத்த நைட்டில் விசிட் பண்ணால் கூட ஃபுல் லைட்டிங்ஸோட பார்த்து ரசிச்சுட்டு வர மாதிரி இதை உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போது இந்த மினார் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்க உள்ள ஒரு இரும்பு தூண் வச்சுருக்காங்க. அது இன்றளவுலையுமே வந்து துருப்பிடிக்காமல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. நம்ம இந்த இடத்த ஏர்லி மார்னிங்கே விசிட் பண்ணதுனால ஹரிபரி இல்லாமல் எல்லாத்தையும் ஷூட் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சு. இப்போ தான் மக்களுடைய வரத்தை அதிகரிக்குது. வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்மளுடைய சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் மக்களே.